ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வயலுக்கு வந்திருக்கோம். அந்த வயலில் பாருங்கள் எப்படி படுத்துருச்சுன்னு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள் வயல். எங்கள் அப்பா வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே எங்கள் அப்பா வெட்டுறாங்க பாருங்கள், நல்லா பாருங்கள். எவ்வளோ தண்ணி ஓடுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ தண்ணி ஓடுதுன்னு. நிறையா தண்ணி நேற்று கிடந்துச்சு, இன்னைக்கு கம்மியாயிருச்சு. அதே எங்கள் அப்பா வெட்டிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அப்பா வெட்டுறதை பாருங்கள்.
தள்ளி போ.
என் தங்கச்சியை பாருங்க, எங்கள் அப்பா எப்படி வெட்டுறான்னு. எவ்வளோ இதாயிருச்சு, தண்ணி போயிடுச்சு பாருங்க.
நானும் அங்கிட்டு போகலான்னு ஆசைப்பட்டேன்.
யாருங்க ஃப்ரெண்ட்ஸ் எப்படி படுத்துருச்சு, தண்ணியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். யாருங்க தண்ணி எவ்வளோ கிடந்துச்சு, தண்ணியை பாருங்க, படுத்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, படுத்துருச்சு படுத்துருச்சு, தண்ணியே இல்லை. நேற்று பார்த்தோம், நேற்று தண்ணி நிறையா கிடந்துச்சு. பாருங்க, எங்கள் விவசாயமே போச்சு பாருங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அக்கா என்ன வேலை பண்ணியிருக்குன்னு பாருங்க.
எவ்வளோ படுத்துருச்சுன்னு ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கள் அப்பா வெட்டி அடைக்கிறாங்க, பார்த்துக்கோங்க. சட சடன்னு தண்ணி போகுதுங்க பாருங்க. பார்த்து எவ்வளோ தண்ணி போயிடுச்சுன்னு பாருங்க. இதே நம்ம வயல், பார்த்துக்கோங்க. சார் என்ன பண்ணுதுன்னு பாருங்க.
அப்பா என்ன பண்ணுறாங்க?
மெண்டல் வெட்டுறாங்க பாருங்க, பார்த்துக்கோங்க. பாச்சாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கள் அப்பா தண்ணி எவ்வளோ ஓடுதுன்னு பாருங்கள். எங்கள் அப்பா வெட்டுறாங்க,
அதனால எங்கள் அப்பா கஷ்டமா போயிருக்காங்க, ஒரு தண்ணி கூட எடுத்துட்டு வராங்க.
இப்போ கஷ்டம் வெட்டுறாங்க பாருங்க. ஒரு தண்ணி கூட எழுத்துறல. யாருங்க எவ்வளோ பொந்துன்னு பாருங்க, தண்ணி எவ்வளோ ஓடி இருக்குன்னு பாருங்க. எங்க
மீனா என்னது?
மீன் இல்லை, எடுக்காத லூசு பூரா மாதிரி இருக்குப்பா.
ஏ அது மீனுல மெண்டலு.
ஆமாப்பா புடிப்பா, நான் இது நினச்சேன், இந்த நடக்கு. ஏன் அந்த கிடக்குப்பா அம்மா வயல்ல. அந்த இங்கே பாரு எவ்வளோ மீன் பாரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, மீனை பாருங்க, எவ்வளோ ஃப்ரெண்ட் மீனை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீனை பாருங்க, எவ்வளோ மீன் பாருங்க வயலில் இவ்வளோ.
வாழை நீ ஃபஸ்ட் எங்கண்ணே?
நாங்கள் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வயலில் இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மீன் இவ்வளோ கிடக்கு. இப்போ தான் பார்த்தோம், பிடிக்கலான்னு போகிறேன், ஆனால் ஓடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன் கிடக்குன்னு. ஃப்ரெண்ட் மீனை பாருங்க, எவ்வளோ மீன் கிடக்குன்னு.
எங்க நிறையா இருக்குங்க மீன்களும்.
இங்கே இருங்க, பிடிக்க கூட முடியல ஃப்ரெண்ட்ஸ், ஓடுது ஓடுது.
அதே அவ்வளோ மீனுங்க, நிறைய மீன் கிடக்குங்க.
இங்கே யாருங்க எவ்வளோ மீன். இந்த அந்த தாவுக்குள்ளே நிறையா மீன் கிடக்கு. தா அம்புட்டு கெண்டையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பிடிக்க முடியல.
சூப்பருங்க.
என் தங்கச்சி பிடிச்சிருக்கு நிறையா பாருங்க.
நான் தான் கடிச்ச ஆளு.
இந்த வயலில் எவ்வளோ மீனுன்னு பாருங்க.
உக்கா மக்கடு
அந்த பாருங்க, இந்த ஒரு மீன் கிடக்கு.
இதான் மீன் பிடிச்சிட்டேன்.
ஒரு மீனை பிடிச்சிக்கிட்டு.
இதான் மீன் பிடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சார், ஏதாச்சும் ஒரு கொட்டாச்சி எடுத்துருவாளே.
பாருங்க. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மீன் பாருங்க.
சார், ஏதாச்சும் கொட்டாச்சி எடுத்துருவாளே.